நானே வாழ்வின் உணவு என தன்னையே உலகிற்கு கையளித்த இயேசு கிறிஸ்து நற்கருணை வடிவில் இன்றும் கிறிஸ்தவர்களின் மனங்களில் நிலைத்து நிற்கிறார். என்னில் உண்பவன் முடிவில்லா வாழ்வடைவான் என்ற வாக்கை வாழ்வாக்கியுள்ளார். இன்றும் உயிருள்ள ஆண்டவர் என்பதை நற்கருணை வழியாக நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்.
நற்கருணை நாதரே என்னை துணையாக வாருமே, நற்கருணை நாதரே என் துணையாக வாருமே, நற்கருணை நாதரே என்னை துணையாக வாருமே, நற்கருணை நாதரே என்னை துணையாக வாருமே. மாறாத பாசம் வைத்தே வேளை துணையாக வாருமே, துணையாக வாருமே. மனம் திறந்து பேச மறுரூபமாகிட துணையாக வாருமே, துணையாக வாருமே. நற்கருணை நாதரே என் துணையாக வாருமே, நற்கருணை நாதரே என் துணையாக வாருமே.
வணக்கம் டீச்சர்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்
டீச்சர், இன்றைய மறைக்கல்வி வகுப்புல நீங்க நற்கருணை பற்றி சொல்ல போவதாக சொன்னீங்களே.
ஆமா ஆமா டீச்சர், நாங்கள் கேட்பதற்கு ஆர்வமாக உள்ளோம்.
ஆமாம் ஆமாம் டீச்சர், நாங்க கேட்பதற்கு ஆர்வமாக உள்ளோம்.
நல்லது மாணவர்களே, லான்சியோனா என்ற இடத்தில் கிபி ஆயிரத்தி இருநூற்றி முப்பதில் நடைபெற்ற நற்கருணை நாதரின் அற்புதம் பற்றி தான் சொல்ல போறேன். கவனமாக கேளுங்கள்.
Okay teacher.
கனிந்துருகும் அன்பில் தரையேற்றம் பெறவே துணையாக வாருமே, துணையாக வாருமே. கருணை கண் கொண்டு என் கதியே என்னோடு துணையாக வாருமே, துணையாக வாருமே. நற்கருணை நாதரே என்னில் துணையாக வாருமே, நற்கருணை நாதரே என்னில் துணையாக வாருமே.
நம்ம ஃபாதர் திருப்பலி செலுத்த வராம இருக்காரு. நாம சென்று அவரை பார்ப்போமா?
என்ன இது? நற்கருணையில் இயேசு இருப்பதை நம்ப முடியவில்லையே. திருப்பலி செலுத்துவதற்கே தயக்கமாக உள்ளதே.
ஃபாதர், நீங்கள் ஏன் ஃபாதர் திருப்பலி செலுத்த வராம இருக்கீங்க? வாங்க ஃபாதர், வந்து திருப்பலி செலுத்துங்க.
சரி சரி, வருகிறேன்.
உடைந்திந்த உள்ளம் உயிரூட்டம் பெறவே துணையாக வாருமே, துணையாக வாருமே. ஊனுடல் உம்மாலே உரமூட்டம் பெறவே துணையாக வாருமே, துணையாக வாருமே. நற்கருணை நாதரே என்னை துணையாக வாருமே, நற்கருணை நாதரே என்னை துணையாக வாருமே.
இது என் உடல், இது என் இரத்தம். பாவ மன்னிப்புக்காகவும் நிலை வாழ்வுக்குமாக இது கையளிக்கப்படுகிறது.
என்னாச்சு என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு? வாருங்கள் சென்று பார்ப்போம்.
வாருங்கள் சென்று பார்ப்போம். ஆஹா, அற்புதம்! ஐயோ கடவுளே, நாங்கள் ஏதாவது பாவம் செய்து விட்டோமா? அப்பமும் ரசமும் இயேசுவின் உடலும் இரத்தமுமாக காட்சி அளிக்கிறதே.
இப்படியாக அந்த குருவானருடைய நம்பிக்கை மீண்டும் உயிர் பெற்றது.
ஆஹா,
இது மாபெரும் அதிசயம். மாணவர்களே, அப்பமும் ரசமும் கடவுளின் உண்மையான உடலும் இரத்தமும் ஆகும். நாம் முழு விசுவாசத்தோடு திருப்பலியில் பங்கு கொண்டால் நிச்சயம் கிறிஸ்துவின் பிரசன்னத்தை உணர முடியும்.
அலைபாயும் நெஞ்சம் அது தேடும் தஞ்சம், துணையாக வாருமே, துணையாக வாருமே. ஆத்மாவின் ராகம் அது உந்தன் பாதம், துணையாக வாருமே, துணையாக வாருமே. நற்கருணை நாதரே என்னில் துணையாக வாருமே, நற்கருணை நாதரே என்னில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே என்னில் துணையாக வாருமே, நற்கருணை நாதரே என்னில் துணையாக வாருமே.